ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி நான் இதற்கு முன்பாக பலமுறை வந்து என்னுடைய வார்த்தைகளை நான் அருமருந்தாகவும் ஆறுதலாகவும் கொடுத்திருக்கிறேன். நீயும் அத்தனையையும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். பிறகு எப்படி இந்த முறையும் மூன்றாவது முறையாக உன்னை பார்க்க வந்திருக்கின்றேன் என்று சொல்கிறேன் என யோசிக்கிறாயா? நீ என்னை தவறவிட்டது மூன்றாவது முறை என் செல்லமே. இதற்கு முன்பாக 2 முறை உனக்கு உண்டானதை அழகாய் ஆசையாய் உன் கைகளில் கொடுப்பதற்காக ஏங்கி நின்னேன் உன்னுடைய சனி பகவான். ஆனால் நீயோ தேவையற்ற சிந்தனைகளை மனதிற்குள் சுமந்து கொண்டு உனக்கு நீயே வேதனையை ஏற்றுக்கொண்டாய். இப்பொழுது அதனால்தான் இம்முறையாவது தவற விடாமல் பெற்றுக்கொள். இம்முறையும் நீ தவற விட்டுவிட்டு தேவையற்ற சிந்தனைகளையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டே இருந்தால் ஆயுள் முழுக்க இப்படியே இருக்கத்தான் நேரிடும் என உன்னை வருத்தத்தோடு எச்சரிக்க வந்தேன் என் செல்லமே. உன் அப்பாவாக உன் மீது எவ்வளவு வருத்தமும் கவலையும் இருக்கின்றது என்பதை நீ அறிய மாட்டாய். என் பிள்ளை நிம்மதியில்லாமல் கவலையோடு இருக்கும் பொழுது என்னால் மட்டும் எப்படி சந்தோஷமாய் நிம்மதியாய் இருக்க முடியும் என் செல்லமே? விதிக்கும் கர்மாவிற்கும் என்ன வேறுபாடு தெரியுமா? உனக்கு விதியும் இருக்கிறது, கர்மாவும் இருக்கிறது. இரண்டையும் கடந்து வரவேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. அதனால் தானே உனக்கு உதவி செய்வதற்காக உன்னுடைய சனி பகவான் உன்னை தேடி ஓடி ஓடி வருகிறேன். பள்ளிக்கே செல்லாத படிக்காத ஒரு ஆள் கல்லூரிக்கே முதலாளியாகலாம். அது விதி என எழுதப்பட்டிருக்கிறது. அது என்னதான் அந்த பள்ளியின் முதலாளியாக ஆனாலும் கூட, கல்லூரிக்கே முதலாளியாக ஆனாலும் கூட, அந்த கல்லூரியில் ஒரு 10 நிமிடம் கூட அவரால் வகுப்பு எடுக்க முடியாது. ஏனெனில் அதற்கு கொஞ்சம் அறிவும் சுய சிந்தனையும் வேண்டுமல்லவா? அதுதான் கர்மா. முதலாளியாகவே இருந்தாலும் செய்ய முடியாத திறமை இல்லாத மனிதராக இருந்து என்ன சாதனை? அப்படி கர்மாவும் உன் வாழ்வில் போட்டி போட்டு பல விஷயங்கள் உன் கைக்கு கிடைக்காமலும் வாழ்க்கையை அனுபவிக்காமலேயே செய்துவிட்டது அல்லவா? அதனால்தான் அந்த வருத்தத்தில் இருந்து மீண்டு வர வேண்டும் என்று உன்னுடைய சனி பகவான் எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன்னிடம் இல்லை என்ற சொல் இல்லாத அளவிலும் எல்லாம் இருக்கிறது என்று பெருமைப்படக்கூடிய அளவில் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று துடிப்பாய் ஓடி வந்தேன். உன்னிடம் உண்மையான அன்பு இருந்தும் கூட உன்னை விட்டு விலகிய மனிதர்களை நினைத்து நீ ஏன் ஏங்க வேண்டும்? உன் அருகில் இருக்கும் உறவுகளை பெரிதாக நினைத்து அவர்களிடம் சிரித்து பேசி சந்தோஷமாக இரு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அவர்களின் மனம் ஒரே மாதிரியாக இருக்காது என் செல்லமே. உன்னை விட்டு விலகி போகுபவர்களை பற்றி நீ யோசிக்காதே என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை நன்றாக அரவணைத்து பார்த்துக்கொள். எல்லாமே சரியாகும்படியும் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய சனி பகவான் நான் உனக்கு அற்புதங்களை செய்வேன். உன்னை நேசிப்பதற்கு இங்கு யாருமே இல்லை என்று வருத்தப்படுவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் என் செல்லமே. நீ பிறப்பதற்கு முன்பாகவே உன்னை நேசிக்க தொடங்கியவர் உன் தாய். அவர்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையையும் அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் நீ கொடு. அது உனக்கு கோடான கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதன் மூலமாகவே உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் சகல சௌபாக்கியமும் செல்வமும் பெருகும் என் செல்லமே. உனக்காக உன்னுடைய தாய் என்னிடம் வந்து பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக உன்னுடைய அப்பா உனக்கு தேவையான அத்தனையையும் செய்து கொடுப்பேன். அவர்கள் அப்படி உன் மீது சந்தோஷமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மனம் கொண்டவராக இருக்க வேண்டுமானால் நீ அவர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம். ஒருவர் உன்னை மதிக்கவில்லை என்று நினைப்பது உன்னுடைய முட்டாள்தனம். அவர்களுக்கு உன் மதிப்பு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. அதற்கு நீ எப்படி பொறுப்பாக முடியும்? உன்னை தெரியாதவர்களுக்கும் புரியாதவர்களுக்கும் போய் நீ எதற்காக போய் தன்னிலை விளக்கத்தை கொடுக்க வேண்டும்? அவர்கள் தானாகவே உன்னை தெரிந்து கொள்ளும்படியும் புரிந்து கொள்ளும்படியும் உன் வாழ்க்கையை நீ திறம்பட வாழ்ந்து காட்டு. இந்த உலகத்தில் நிலையானது என்று எதுவுமே இல்லை என் செல்லமே. ஒவ்வொரு மனிதனின் சோகமும் துன்பமும் முடிந்து போகும்போதெல்லாம் மனிதர்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். மலை இவ்வளவு பெரியதாக இருக்கிறதே என்று மலைத்து போக வேண்டாம். அந்த மலை மீது நீ ஏறத் தொடங்கினால் அந்த மலை உன்னுடைய காலடியின் கீழ்தான் இருக்கும். அதனால்தான் நீ எதையும் முயற்சி செய்ய தயாராகு. நீ ஒரு பொழுதும் சோர்ந்து போகவும் தோற்று போகவும் மாட்டாய். உனக்காக உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாய் நிற்பதற்கும் நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் கொடுப்பதற்குமாக இப்பொழுது மூன்றாவது முறையாக உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ எல்லோரும் மீதும் இரக்க குணத்தோடு மனிதாபிமானத்தோடு இருப்பதால் எல்லோரும் உன்னை ஏமாற்றலாம். அதனால் தாழ்ந்து போய்விட மாட்டாய் என் செல்லமே. இது நாள் வரை உன்னை ஏமாற்றியவர்கள் இப்பொழுது வெற்றி பெறுபவர்கள் போல் இருக்கலாம். ஆனால் கடைசி வரை சாதிக்க முடியாது. கஷ்டங்கள் தெரியாமல் நீ உன் பிள்ளைகளை எப்படி சுகமாக வளர்க்க நினைக்கிறாயோ அதே போலதான் உன் பெற்றோர்களும் நினைத்தார்கள். ஆனால் ஒரு உண்மையை இப்பொழுது நீ புரிந்து கொண்டே ஆக வேண்டும். எதிர்காலத்தில் உன்னுடைய பிள்ளைகள் கஷ்டங்களையும் சவால்களையும் எதிர்கொள்ளும் துணிவு கொண்டவர்களாக எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் இப்பொழுதே அவர்களை சுகமாய் வளர்க்கலாம் என்பதை யோசிப்பதை விட்டுவிட்டு கஷ்ட நஷ்டங்களை எடுத்து சொல்லி புரியவை. வாழ்க்கையை வாழும் பொழுதே அவர்களுக்கு இன்பமும் துன்பமும் எப்படி இருக்கும் என்பதை அவர்களுக்கு உணர்த்திவிடு என் செல்லமே. நீயாகவே எல்லாவற்றையும் உன் தலையில் சுமந்து பாரத்தை சுமக்க முடியாமல் கஷ்டப்படுகிறாய். உன்னுடைய சனி பகவான் நான் சொல்கிறேன், கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி வளர்க்கப்பார். அப்போ எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் அவர்களுக்கு வரும். அப்பொழுதுதானே அவர்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையில் இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. முற்பகுதி சிறிய வயது, பிற்பகுதி பெரிய வயது. சிறு வயதில் கஷ்டப்பட்டவர்கள் எல்லாம் பெரிய வயது ஆன பிறகு நிச்சயம் சந்தோஷமாக செல்வ வளம் மிக்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள். ஆனால் சிறிய வயதிலேயே நீ சுகம் கொடுத்து சொகுசு கொடுத்து சந்தோஷமாக கஷ்ட நஷ்டம் தெரியாமல் வளர்த்து வந்தால் அவர்கள் பெரிய ஆளாக வளர்ந்துவிட்டு அவர்கள் பெரிதாக வளர்ந்த பிறகு எதை எப்படி செய்வது, எதை எப்படி சமாளிப்பது, யாரிடம் எப்படி பேசுவது என்று எதையுமே தெரியாமல் புரியாமல் வாழ்வில் கஷ்ட நஷ்டத்தை மட்டுமே அனுபவிப்பார்கள். என் செல்லமே, நன்றாக யோசித்துக்கொள். சிறு வயது என்பது மிக குறைந்த காலம். 20-25 வயதிற்குள் எல்லாவற்றையும் நீ கற்றுக் கொடுத்து விட்டால் அதன் பிறகு 70-80 ஆண்டுகள் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்பதை புரிந்து கொண்டு அதன்படி உன் பிள்ளைகளை வளர்க்கப்பார். நீயும் உன் பிள்ளையும் சந்தோஷமாக வாழ்வதற்கான எல்லா வேலைகளையும் உன்னுடைய சனி பகவான் நான் செய்கிறேன். அதை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். உண்மையையே நீ பேசுகிறாய். மற்றவர்கள் உதவி என்று உன்னிடம் கேட்டு வந்தால் உன்னால் முடிந்ததை நீ செய்கிறாய். அப்படி இரு வழிகள் மூலமாகவே நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து நல் விஷயங்களை செய்து முடிப்பேன். எதற்காகவும் என் அன்பு பிள்ளையான நீ வருத்தப்படவும் விட்டுவிட மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவும் உனக்காக உன்னுடைய சனி பகவான் நான் துணையிருப்பேன் என்பதை மறவாதே. இனி எல்லா நல்ல விஷயங்களும் உன் எண்ணப்படியே நிகழ்வதற்கு உன்னுடைய சனி பகவான் இப்பொழுதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.